வணக்கம். Fast 7 செய்திகள். மீண்டும் துவங்கியது வாரச்சந்தை. ஈரோடு மாவட்டம் புஞ்சை புளியம்பட்டியில் வாரந்தோறும் புதன் மற்றும் வியாழக்கிழமைகளில் வார சந்தை நடைபெறுவது வழக்கம். மேட்டுப்பாளையம், அன்னூர், சத்தியமங்கலம் போன்ற பகுதிகளிலிருந்து விவசாயிகளும் வியாபாரிகளும் தங்கள் பொருட்களை இந்த சந்தையில் வாரந்தோறும் விற்பது வழக்கம். அது மட்டுமல்லாமல் புதன்கிழமைகளில் ஆடு, மாடு, கோழி போன்ற கால்நடைகள் கடம்பூர், தாளவாடி, சத்தியமங்கலம், ஈரோடு, கோபி, பொள்ளாச்சி, திருப்பூர், பல்லடம், மேட்டுப்பாளையம் போன்ற சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து வியாபாரிகள் வார சந்தையில் விற்பதும் வாங்குவதும் வழக்கம். புஞ்சை புளியம்பட்டியில் நடைபெறும் இந்த வியாபார சந்தை இரண்டாவது மிகப்பெரிய சந்தை என்ற பெருமையும் பெற்றுள்ளது. தற்போது நிலவி வரும் கொரோனா நோய் தொற்று காரணமாக தமிழக அரசின் ஆணைக்கிணங்க புஞ்சை புளியம்பட்டி நகராட்சி நிர்வாகம் கடந்த 7 மாதங்களாக பொதுமக்களின் நலன் கருதியும் நோய் தொற்று பரவாமல் இருக்கவும் இந்த சந்தையை செயல்படுத்த அனுமதி வழங்காமல் இருந்தது. இந்த காலகட்டத்தில் உள்ளூர் காய்கறி வியாபாரிகள் புளியம்பட்டி பேருந்து நிலையத்தில் சமூக இடைவெளியுடன் வியாபாரம் செய்ய மாவட்ட நிர்வாகத்தின் ஒப்புதலின் பெயரில் மாவட்ட நகராட்சி நிர்வாகம் ஒப்புதல் அளித்து இதுவரை பேருந்து நிலையத்தில் செயல்பட்டும் வந்தது. தற்போது 210 நாட்களுக்கு பின்னர் மீண்டும் தமிழக அரசின் புதிய வழிகாட்டுதலின்படி வார சந்தை துவங்கியது. இன்று துவங்கிய சந்தையில் போதிய போக்குவரத்து வசதியின்மையால் பொதுமக்கள் குறைவாகவே காணப்பட்டனர். பொதுமக்களும் வியாபாரிகளும் சமூக இடைவெளியுடனும் முகக்கவசம் அணிந்தும் சமூக விழிப்புணர்வுடனும் வியாபாரம் செய்ய நகராட்சி நிர்வாகம் சார்பாக வேண்டுகோள் விடுக்கப்பட்டது.